Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இருநூறு வினாக்கள். இருநூறு வினாக்களில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வினாக்கள் மட்டும் பார்க்க போகிறோம். எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இவ்வரிகள் யாரால் கூட கூறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கா சச்சிதானந்தன். இரண்டாவது கேள்வி, துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர். ஆன்சர் ஆப்ஷன் சி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை தேர்ந்தெடு. பாவலே பாவலரேறு பற்றியது. ஸோ இதில் வந்து தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை கன்னடத்திற்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சரியானது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்ததா நான்காவது கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரா இளங்குமரனார். ஐந்தாவது கேள்வி, தாவரத்தின் அடிவகை பொறுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஆறாவது கேள்வி, தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியவனாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்று கூறியவர் யார்? Answer option B Caldwell. So இந்த கொஷின் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு தமிழ் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஏழாவது கேள்வி, அடிவகை பொறுத்துக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. எட்டாவது கேள்வி, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை உரைவுரிக்கும். இவ்வரிகள் யாரால் பாடப்பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி பி மற்றும் சி. துரைமாணிக்கம் என்றாலும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ அப்போது பி மற்றும் சி. ஒன்பதாவது கேள்வி, இமைகளை மூடிக்கொண்டு எழுதும் ஆற்றலை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின்ஸ் தான். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. திருவிக்கா அப்படின்னாலும் ரா இளங்குமரனார் அப்படின்னாலும், அதாவது சாரி ரெண்டு பேருமே வந்து இமைகளை மூடிக்கொண்டு எழுதும் ஆற்றலை பெற்றவங்க தான். ஓகேவா? திருவிக்கா மாதிரியே ரா இளங்குமரனார் என்ன பண்ணுவார்? கண்களை மூடிக்கொண்டு எழுதக்கூடிய சாரி இமைகளை மூடிக்கொண்டு எழுதக்கூடிய ஆற்றலை பெற்றவங்க ரெண்டு பேருமே. அடுத்ததா பத்தாவது கேள்வி, தாவரங்களுடைய கிளை பிரிவுகள் பற்றி கேட்டிருக்காங்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. பதினோராவது கேள்வி, தமிழ் வழி திருமணங்களை தன் நடத்தி வருபவரும் உலகத்தின் பெருந்தமிழ் பெருந்தமிழர் என்று அறியப்படுபவரும் கீழ்கண்டவற்றுள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ரா இளங்குமரனார். பெருந்தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே அது யார்? ரா இளங்குமரனார். அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ரா இளங்குமரா இளங்குமரனார் எழுதாத நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி வேருக்கு நீர். வேருக்கு நீர் யார் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பதிமூன்றாவது கேள்வி, கூற்று காரணம் கண்டறிக. முதலாவது கூற்று பாருங்க. திருவிக்கா போல் விழிகளை அல்லது இமைகளை மூடிக்கொண் மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் ரா இளங்குமரனார். காரணம் பார்த்தீங்கன்னா, விழிகளை இழ இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து காரணமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்ததான் பதினான்காவது கேள்வி, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மா நாடு பார்த்தீங்கன்னா மலேசியா. அம் அம்மாநாட்டிற்கு முதல் மொழியும் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி க அப்பாதுரை. பதினைந்தாவது கேள்வி, தாவரத்தினுடைய பிஞ்சு வகைகளை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று மூன்று நான்கு. பதினாறாவது கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Devaneya Pavanar. பதினேழாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. பதினெட்டாவது கேள்வி பாருங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலவை திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின் தான். Answer option A Devaneya Pavanar. பத்தொன்பதாவது கேள்வி, போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் டேஷில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் வந்து எந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி எந்த நூல் கார்டிலா அப்படிங்கிற நூல், ஓகேவா? ஸோ எந்த நூல் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு கொஷின் இதில் இருக்குது. அடுத்ததாக இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கில், ஓகேவா? அடுத்ததாக இருபதாவது கேள்வி பாருங்கள். கூற்று காரணம் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கில் கார்டிலா அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்ததாக இதனுடைய காரணம் பார்த்தீங்கன்னா இந்நூல் ரோமன் வடிவடிவில் சாரி வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் த தவறு. ஓகேவா? ஸோ இதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா இது கிடையாது. அதனால் கூற்று சரி, காரணம் தவறு. இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது டேஷ் மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ் மொழி தான். ஓகேவா? ஸோ இந்த தமிழ் பற்றி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் இந்த தமிழுக்கு இன் அதாவது தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக இருபத்தி இரண்டாவது கேள்வி, தமிழ்ச்சொல் வளம் என்ற கட்டுரை யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த கொஷின் கேட்பாங்க. அடுத்ததாக இருபத்தி மூன்றாவது கேள்வி, நித்தம் அணை கிடந்தே சங்க தவறு காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தே தமிழ் ஈண்டு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தனிப்பாடல் திரட்டு. ஓகேவா? இருபத்தி நான்காவது கேள்வி, துய்ப்பது என்ற சொல்லினுடைய பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி கற்பது. இருபத்தைந்தாவது கேள்வி, மேவலால் என்ற சொல்லினுடைய பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பி மற்றும் டி பொருந்துதலால் அப்படின்னு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெறுதலால் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து இதற்கான கரெக்ட் ஆன்சர் தான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சொல்லின் பொருள் இதெல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கே கேட்பாங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து படித்து வச்சுக்கோங்க. அண்ட் தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ் பற்றின உங்களுக்கு டேட்டாஸ் ஏதாச்சும் புக்கில் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அண்ட் சிலபஸ் வைஸ் கவர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டுவெண்ட்டி சிக்ஸ்த்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நம்ம ஃபிஃப்டி வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you all.